Hi friends, SAHANA farm YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோருக்கும் நன்றி. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க SAHANA FARM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம ஆடு வளர்ப்புக்கு தேவையான மூன்று முக்கிய காரணிகள்னு சொல்லி இன்றைக்கி தலைப்பில் வீடியோ போட்டிருக்கோம். பொதுவாக ஆடு வளர்ப்பை எடுத்துக்கிட்டிங்கன்னா, அந்த ஆடு வளர்ப்பை பண்ணுறதுக்கு இந்த மூணு காரணிகளும் அவசியமானது. இது மூணுமே இருந்தால் தான் நம்ம ஆடு வளர்ப்பை லாபகரமாகவும் பண்ணையை நம்ம நல்ல முறையில் நல்லா நடத்த முடியும். அது என்னலாம்ங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஆடு வளர்ப்புக்குள்ளே வர்றதுக்கு முன்னால் முதல் காரணம் என்னென்னு பார்த்திங்கன்னா அனுபவம். எல்லோரும் ஆடு வளர்ப்பு பண்ணுறாங்கங்கிறதுக்காண்டி பண்ணக்கூடாது. அனுபவத்தோடு வந்தோம்னா பண்ணை லாபகரமாக பண்ணலாம். அதில் அனுபவம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, பெரிய அளவில் 10 ஆடு 20 ஆடு வச்சு பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. 1 இல்லை 2 ஆடு, அதிகபட்சம் இல்லை ஒரு 5 ஆடை வச்சு பண்ணையை நடத்தி அதில் என்னென்ன நோய்கள் வருது, அதுக்கு என்னென்ன தீவனம் கொடுக்கணும், அதுக்கு என்னென்ன மாதிரி பராமரிக்கணுங்கிறத கற்றுக்கிட்டு ஒரு 6 மாதம் நல்ல முறையில் கற்றுக்கிட்டு அதற்கப்புறம் நம்ம பெரிய லெவலில் போகிறது நல்லது. அதனால் ஆடு வளர்ப்பு பண்ணும்போது அனுபவத்தோடு பண்ணால் நமக்கு என்றைக்குமே நஷ்டம் வராது. நம்ம பண்ணையை லாபகரமாக கொண்டு போகலாம். அடுத்து இரண்டாவது ஒரு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, செகண்ட் வந்து கொட்டகை. நம்ம ஆடு வளர்ப்பு பண்ணும்போது நமக்கு மெயினாக ஆட்டுக்கு கொட்டகைங்கிறது அவசியமான ஒன்று. அதனால் கண்டிப்பாக கொட்டகை அமைச்சுக்கிறணும். ஏன்னா ஆடுகள் வந்து பகல் வேளையில் வெயிலாக இருந்தாலும் மழைக்காலங்கள் பனிக்காலங்கள் அந்த டைமில் வந்து ஆடுகளை வந்து நம்ம கொட்டகைகளில் வச்சு பாதுகாப்பாக வச்சுக்கிட்டா தான் நோய் நொடிகள்லேருந்து பாதுகாக்க முடியும். அதனால் ஆடு வளர்ப்போட இரண்டாவது ஒரு காரணம் என்னென்னு பார்த்திங்கன்னா கொட்டகை. கொட்டகை இருந்தால் தான் நம்ம ஆடுகளை பாதுகாக்க முடியும். நம்ம வெட்ட வெளியிலையோ அல்லது மரத்துக்கீழேயோ போட்டுலாம் நம்ம ஆடுகளை வளர்க்க முடியாது. அதுக்காண்டி கொட்டகை பெருசாக ஆடம்பரமாக பரண்மேல் ஆடு வளர்ப்புன்னு சொல்லி பெரிய அளவில் பண்ணணும்னு எந்த அவசியமும் கிடையாது. நம்மளுடைய சக்திக்கேற்ப கொட்டகை அமைச்சிக்கிறது நல்லது. மழைக்காலம் வெயில் காலங்களில் ஆடுகள் நனையாமல் இருக்கிற மாதிரி கொட்டகைகள் அமைச்சிக்கிட்டாலே போதுமானது. இதில் மூன்றாவது ஒரு காரணி, இது மிக முக்கியமான ஒரு காரணி. இது இல்லாமல் தயவு செஞ்சு ஆட்டு பண்ணை அமைக்க ஆட ஆரம்பிக்க வேண்டாம். ஏன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, பசுந்தீவனம் உற்பத்தி செய்வதற்கு சொந்தமாக நம்மகிட்ட நிலம் இருக்கணும். ஏன்னா ஆடு வளர்ப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம மேய்ச்சல் முறையில் பண்ணுற மாதிரியும் அல்லது பரண்மேலில் நம்ம கொட்டில் முறையில் பண்ணுற மாதிரி 2 முறை இருந்தாலும், நாம் மேய்ச்சல் முறையில் ஆடு வளர்ப்பு பண்ணாலும் வருடம் முழுவதும் நமக்கு சராசரியாக ஆடுகளுக்கு தீனி கிடைச்சிருமானா கண்டிப்பாக கிடைக்காது. நம்ம அதுக்கப்புறம் உள்ள இந்த மேய்ச்சல் முறை கொட்டில் முறைங்கிறத பற்றி அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பொதுவாக ஆடு வளர்ப்பு பண்ணோம்னா குறைஞ்சபட்சம் நம்மகிட்ட ஒரு ஏக்கர் இடமாவது இருக்கணும். நம்மகிட்ட சொந்த நிலம் இருந்தால் தான் நம்ம இந்த ஃபீல்டுக்குள்ளே வர முடியும். ஏன்னா ஆடுகளை பொறுத்த வரைக்கும் அதற்கு தேவையான அளவு தீவனங்களை வந்து நம்முடைய சொந்த நிலத்தில் உற்பத்தி செஞ்சு நம்ம ஆடுகளுக்கு போட்டு வளர்த்தா தான் நமக்கு அது லாபகரமாக இருக்கும். அதே ஆட்டு தீவனத்தை நம்ம கடையில் அடர் தீவனமாகவோ அல்லது நம்ம அன்னன்னைக்கு தேவைக்கேற்ப வாங்கி போட்டோம்னா அது கண்டிப்பாக நமக்கு லாபமாக இருக்காது. அதனால் நம்மக்கிட்ட குறைஞ்சபட்சம் 1 ஏக்கர் நிலமாவது இருக்கணும். 1 ஏக்கர் நிலம் இருந்தால் குறைஞ்சபட்சம் ஒரு 20 ஆடு தாராளமாக நம்ம 20லேருந்து ஒரு 30 ஆடு தாராளமாக நம்ம வளர்க்கலாம். அதில் ஆடுகளுக்கு என்னென்ன தீவனம் விரும்பி உண்ணுங்கிற தீவனங்களை வந்து நம்ம சொந்த நிலத்திலே நம்ம பயிரிட்டோம்னாலே நாம் தீவன செலவை குறைச்சிடலாம். அது போக பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா நம்ம தேர்வு செய்யக்கூடிய நிலம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தண்ணீர் வசதி உள்ள லேண்டாக இருக்கணும். குறிப்பாக நம்மளுடைய கொட்டகைக்கு அருகாமையிலே நம்மளுடைய நிலம் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு நம்ம ஆடு மாடுகளுக்கு தீவனம் எடுத்து வர்றதுக்கும் நமது பண்ணை கழிவுகளை அப்புறப்படுத்துறதுக்கும் உதவியாக இருக்கும். அதனால் இந்த 3 காரணிகள் அவசியம். ஃபஸ்ட்டு காரணி அனுபவம், இரண்டாவது காரணி வந்து பார்த்திங்கன்னா கொட்டில், அதாவது கொட்டகை, மூணாவது காரணி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சொந்த நிலம். இதில் மெயின் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சொந்த நிலம். நம்ம தீவனத்தை நம்ம சொந்த நிலத்தில் உற்பத்தி செஞ்சு நம்ம ஆடுகளுக்கு கொடுத்தா தான் நமக்கு அது லாபகரமாக இருக்கும். நம்ம லீஸ் லேண்ட் எடுத்து பண்ணோம்னா நமக்கு அது சாத்தியமாகாது. குறைஞ்சபட்சம் ஒரு 5 வருஷம் நம்ம லீஸ் லேண்ட் எடுத்து பண்ணால் கூட ஓரளவுக்கு சாத்தியப்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொட்டில் அவசியம். கொட்டகை இல்லாமல் நம்ம ஆடு வளர்க்க முடியாது. மெயினாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அனுபவம், அனுபவம் முக்கியம். அனுபவம் இல்லாமல் நம்ம எந்த தொழிலில் இறங்கினாலும் நமக்கு அது சரி.
மேலும் இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள SAHANA FARM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.